DanTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்பமான நல்வாழ்வு வாழ்வதற்கு நாங்கள் இந்த பூமியை பசுமையாக்க வேண்டும், எங்களுடைய சூழலை பசுமையாக்க வேண்டும் என்ற பல சுற்றுக்களில் நாங்கள் கலந்துரையாடி இருக்கின்றோம். இந்த முறை ஒரு சாதனை நிலைநாட்டப்பட்டிருக்கின்றது. அதாவது எங்களுடைய வடக்கு மாகாணத்தில் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு தென்னை மரங்கள், தென்னங்கன்றுகள் இலவசமாக தென்னை அபிவிருத்தி சபையினால் ஏழை விவசாயிகள், ஏழை மக்களுக்கு விநியோகிக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு மிக உயர்ந்த ஒரு செயற்பாடு. எங்களுடைய வளமான பூமி. அப்போ இந்த ஏழை மக்கள் மிக கஷ்டப்படுபவர்கள், அன்றாடம் உணவுக்காக வேதனைப்படுகின்ற இந்த மக்களுக்கு தென்னை மரங்களை விநியோகித்தல் ஒரு மிகச்சிறந்த முன்மாதிரியான செயற்பாடு. சின்ன சின்ன விஷயம் நடந்திருக்கு, இந்த முறை ஒரு பரவலாக்க நடத்தப்பட்டிருக்கு. அப்ப இதை நாங்கள் போற்றுகிறோம், இந்த செயற்பாட்டை வாழ்த்துகின்றோம். இது போன்ற பல செயற்பாடுகளை சமூக செயற்பாட்டு நிறுவனங்களும் அரசு சார்பற்ற நிறுவனங்களும் அரச நிறுவனங்களும் மிக வேகமாக செய்கின்ற பொழுது மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி இருக்கிறது. ஆக தென்னை மரம் மிக பெரும் நன்மைகளை தருகின்ற, மிகப்பெரிய பொருளாதாரத்தை கட்டி வளர்க்கின்ற ஒரு வளமான மரம். எங்கள் பகுதியெல்லாம், எங்கள் கடற்கரையோரம் எல்லாம் நட்டால் மிக பெரும் பயன் கிடைக்கும். ஆக இந்த தென்னை அபிவிருத்தி சபையினுடைய முன்னுதாரணத்தை மேலும் கமநல சபை நிலையங்கள், பிரதேச சபைகள் இந்த ஏழை மக்களுக்கு, இந்த வெளிநாட்டிலிருந்து பலர் பல தொண்டுகளை செய்கிறார்கள், நிலையான அபிவிருத்தி நோக்கிய தொண்டுகளை செய்ய வேண்டும். இதுதான் அந்த வெளிநாட்டு தொப்புள் கொடி உறவுகளுக்கு சொல்கிறோம். பசித்தவருக்கு உடனே பசியோடு இருக்கிற உடனே சாப்பாடு கொடுக்கணும். அடுத்தது நிலையான அவருடைய வாழ்வுக்கு உதவக்கூடிய, பாருங்க, பத்து தென்னை ஒரு வீட்டில் வச்சாருண்டா அவருக்கு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு நிலையான வருமானம் ஒன்று கிடைக்கும். ஆக இந்த புரட்சிகரமான செயற்பாடு இதுதான் மக்களை வாழ்வாங்கு வாழ வைப்பது. தேவையுள்ள மக்களை, ஏழை மக்களை, அவர்களுடைய வாழ்வை மலரிப்பது, அவர்கள் உழைக்கின்ற உழைப்புக்கு பயன் விரைவில் கிடைக்கக்கூடிய ஒரு உயர்ந்த சந்தர்ப்பம். அதே நேரத்திலே எமது சூழல் பசுமையாகிறது. பாரதி பாடியது போல அந்த தென்னை மரத்துக்கு கீழே இருந்தால் ஒரு அருமையான காற்று வீசும். ஆக நமக்கு மிகப்பெரிய கொடையாக நிறைய நிலம் இருக்கின்றது. இப்போ அரச நிலங்களை இந்த ஏழை மக்களுக்கு பகிர்ந்து வழங்குகின்ற செயற்பாடுகள் நடைபெறுகின்றன. நல்ல விடயம். அதில் உடனடியாகவே அந்த தென்னங்கன்றுகளை நட்டுருவோம். அவ்வாறு செய்கின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக புரட்சி, ஒரு பசுமை புரட்சி இதனால் ஏற்பட்டு எங்களுடைய மண்ணில் நல்ல வண்ணம் இந்த மக்கள் எல்லோரும் வாழ்வதற்கும் உற்பத்திகள் பெருகுவதற்கும், பாருங்க எங்களோட மண்ணிலிருந்து உற்பத்திகள் பெருகுதல் இதுதான் மிக முக்கியமானது. ஒவ்வொரு மனிதனும் உற்பத்தியாளனாக வளர்வதற்கு சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அரசாங்கம், தனியார், அரசார்பற்ற நிறுவனங்கள் இவ்வாறு பல முனைப்புகளில் இயைவாக்கங்கள் செய்து இந்த தென்னை வளர்ச்சியை எங்களுடைய மண்ணிலே பரந்த அளவில் மிக மிக சிறந்த முறையில் தென்னை வளரும். ஒரு கணக்கான நீர் இருந்தால் போதும். மேலும் மிக முக்கியமாக எங்களுடைய முழுக்க கடற்கரையோர பிரதேசம். ஆக எல்லா மக்களுக்கும், அப்போ ஏழை மக்களுக்கு தென்னை விநியோகிக்கிறது. ஏனையவர்கள் இந்த தென்னை பயிர்ச்செய்கையை மேலும் விஸ்தரிப்பதற்கான வழிகாட்டல்கள், விழிப்புணர்வுகள், செயற்திட்டங்கள், செயற்பாடுகள். அப்போ இதுக்கு வெளிநாடுகளில் இந்த தென்னை டெவலப் பண்ணுற ப்ரோக்ராம்ஸ் நிறைய இருக்குது. இந்தியாவில் மிகச்சிறந்த முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் இணைப்பாக்கம் செய்கிறது எங்களுடைய பல்கலைக்கழகத்தினுடைய விவசாய பீடம் இதோடு இணைந்து செயலாற்றி ஒரு உற்பத்தியில சாதனையை படைப்போம். நன்றி, வணக்கம்.